ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 28 நாட்கள், அதாவது செப்டம்பர் மாதம் முழுவதும் எப்படிப்பட்ட பலன்கள், என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த செப்டம்பர் மாதத்தில் பெரும்பாலான மாத கோள்கள் அனைத்துமே ஒரு ராசியில இருந்தால் மற்றொரு ராசிக்கு செல்லுதுங்க. சில ராசிக்கு தனிப்பட்ட விஷயங்கள்ல மகிழ்ச்சியான திருப்திகரமான காலமாக அமையும். சில ராசிக்கு வேலை மாற்றம், பதவி உயர்வு, வருமான உயர்வு உள்ளிட்டவை உண்டாகும். அதே போல சில ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதம் இருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சாரத்தின் அடிப்படையில் அனைத்து விஷயங்களுமே கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையை உண்டாக்கும். ஓரிரு கிரகங்களின் அமைப்பு தவிர சில கிரகங்கள் குடும்பத்தில் அவ்வப்போது நெருக்கடியான நிலை, வேலையில அழுத்தம், தேவையில்லாத மனக்குழப்பம் உள்ளிட்ட சூழலை ஏற்படுத்தலாம். அதிலும் பார்த்தீங்கன்னா சனி வக்ர நிலையில இருக்காங்க. சனியினுடைய வக்ர பார்வை செவ்வாயின் மீது இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்திற்கான இரண்டாவது சந்திரன் மற்றும் சூரிய கிரகணம் நிகழவிருக்கிறது. இது இந்தியாவில் தெரியும் அப்படிங்கிறதுனால இதனுடைய சூதக காலம் செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களினுடைய அமைப்பு துலாம் ராசிக்கு சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா, என்ன மாதிரியான விஷயங்கள்ல எச்சரிக்கையாகவும் அவசரப்படாமலும் இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் மேற்கொண்ட அவங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும், மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் என்னென்ன செய்யலாம் என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்த போகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய உடன் பிறந்தவரின் திருமணத்தில் ஏதேனும் தடைகள் இருந்தால் அவை முடிவுக்கு வரும். மூதாதையர் சொத்து தொடர்பான தகராறுகள் தீர்க்கப்படலாம். அலுவலக சூழல் மிகவும் சாதகமாக இருக்கும் அப்படின்னாலும் சகப்பணியாளர்கள் மத்தியில சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால அவர்களிடத்துல கொஞ்சம் உஷாரா நடந்து கொள்ள பாருங்க. மாணவர்கள் தங்கள் அறிவை மேம்படுத்த ஒவ்வொரு வாய்ப்பையும் சரியா பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். தங்களுடைய குடும்பத்தினர் தங்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க பொறுப்பை வழங்குவாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மதிப்பு மிக்க பொருளை நீங்க இழக்க நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அதே மாதிரி தங்களுடைய பணிகளை எக்காரணத்தை கொண்டும் ஒத்தி வைப்பதை தவிர்த்து கொள்ளுங்க. சட்ட விஷயங்கள்ல வெற்றி பெற சிறு கால தாமதம் ஆகுங்க. கடந்த காலத்துல சிக்கிய பணத்தை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்பு சிலருக்கு இருக்கு. ஆடம்பரம் மற்றும் பொழுதுபோக்குக்காக நீங்க ஒரு நல்ல தொகையை செலவிடக்கூடிய ஒரு காலகட்டங்க.
அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதே சமயம் நிலுவையில் இருக்கக்கூடிய பணத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இந்த காலத்துல இருக்கிறதுங்க. இது தங்களுடைய நிதி சிக்கலை தீர்க்க உதவி செய்யும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய எதிரிகள் தங்களை தோற்கடிக்க தீவிரமான முயற்சிகளை இந்த நேரத்துல மேற்கொள்வாங்க. ஆனா உங்களுடைய புத்திசாலித்தனம் தங்களை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு புதிய முயற்சியையும் தொடங்குவதற்கு முன்பாக கவனமா பரிசீலிக்க வேண்டியது அவசியங்க. மற்றவர்களிடம் பொறாமை அல்லது வெறுப்பு உணர்வுகளை வளர்த்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி நிதி சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் அவ்வப்போது ஏற்பட்டு இடைஞ்சல்களை உருவாக்கலாம். சக ஊழியர்களிடம் பேசும்போது நீங்க கவனமா இருக்க பாருங்க. ஏதாவது ஒரு விஷயத்தால நீங்க மன அழுத்தத்துல இருக்கீங்க அப்படின்னா அது இன்றைய காலகட்டத்துல ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு புதிய நண்பர் தங்களுடைய வாழ்க்கையில நுழைவாங்க. நீண்ட காலத்திற்கு பிறகு ஒரு பழைய நண்பரை சந்திப்பது மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் தங்களுடைய படிப்புல கூடுதல் கவனத்தை செலுத்துவாங்க. அதே போல இந்த காலம் ஓரளவுக்கு திருப்திகரமானதாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாத எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். எதிர்காலத்துல தங்களுக்கு உதவக்கூடிய சில செல்வாக்கு மிக்க நபர்களை நீங்க சந்திக்கவும் நேரிடலாம். தங்களுடைய பொறுப்புகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. உங்கள் மனைவி வணிக விஷயங்கள்ல தங்களுக்கு பயனுள்ள ஆலோசனைகளை வழங்குவாங்க. அதே மாதிரி தங்களுடைய பணியிடத்துல சில போராட்டங்களை சந்திப்பீங்க. தங்களுடைய நிதி நிலைமை ஓரளவுக்கு மேம்பட ஆரம்பிக்கும். வேலை தொடர்பான முடிவை பற்றி நீங்க வருத்தப்படலாம். தங்களுடைய தந்தையிடம் பேசும்போது தங்களுடைய வார்த்தைகள்ல கவனமாயிருங்க. எதிரியின் வார்த்தைகளால ஏமாறுவதை தவிர்த்து கொள்ளுங்க. சில வணிக சவால்கள் இருந்த போதிலும் நீங்க நன்றாக சம்பாதிப்பீங்க. அதே சமயம் சவாலான காலகட்டமா இருக்க பெறும் அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருப்பது அவசியமாகிறது. அதே சமயம் இன்றைய காலகட்டத்துல பண விஷயத்துல நீங்க முழு கவனத்தை செலுத்த வேண்டியதாக இருக்கும். சொத்து பரிவர்த்தனைகள்ல ஈடுபடுறவங்க கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். வேலையை நிதானத்துடன் செய்யறது அவசியம். தங்களுடைய பணிகள்ல மற்றவர்களை ஆதிக்கம் செலுத்த அனுமதிக்க வேண்டாம். மேலும் புதிதாக ஏதாவது முயற்சி செய்வதற்கான எந்த ஒரு முயற்சியையும் நேர்மறையான முடிவுகளை தரக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. செலவுகள் நிறைந்த ஒரு காலகட்டங்க. அதனால தங்களுடைய செலவுகளை கவனமா திட்டமிட வேண்டியது அவசியம். இருந்தாலும் உங்களுடைய வருமானமும் அதிகரிக்கலாம். இது தங்கள் மகிழ்ச்சியை மேலும் அதிகரிக்க செய்யும். தங்களுக்கு ஏதேனும் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அவற்றை புறக்கணிக்க வேண்டாம். புதிய சொத்து வாங்க நீங்க திட்டமிடலாம். தங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்கப்பெறுவீங்க. வதந்திகளின் அடிப்படையில முடிவுகளை எடுக்க வேண்டாங்க. அது மிகப்பெரிய அளவுல சிக்கலை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி இந்த காலம் கொஞ்சம் பொறுமை, தேவைப்படுங்க. தைரியத்திற்கான சோதனைக்குரிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெரிய விஷயம் தங்களுக்கு சவால்களை கொண்டு வரக்கூடும். ஆனாலும் தேவையற்ற செலவுகளை தவிர்க்க பாருங்க. ஒரு பழைய நண்பரை சந்திப்பது மகிழ்ச்சியை தருங்க. பயணத்தின் போது முக்கியமான விஷயங்களை கற்றுக்கொள்வீங்க. முக்கியமான தகவல்களை பகிர்வதில் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. ஏன்னா அது உங்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படலாம். அதனால உஷாரா இருக்கிறது நல்லதுங்க. சில மனக்கவலைகள், குடும்ப பிரச்சனைகளால கலவையான காலகட்டத்தை நீங்க அனுபவிக்கலாம். இருந்தாலும் வணிகத்துல கணிசமான லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய தகவல் தொடர்புகள்ல கவனம் செலுத்துறது அவசியங்க. எதுலையுமே எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் இருக்கிறதன் மூலமா இன்றைய காலகட்டத்துல வரக்கூடிய சவால்களை நீங்க எளிதில் கடக்கலாம். அது மட்டும் இல்லாம தங்களுடைய முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றத்தையும் நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த காலம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். எதிரிகளினுடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கிறதுனால நீங்க கொஞ்சம் உஷாரா ஜாக்கிரதையா இருப்பது அவசியம். வியாபாரத்துல குறைவான லாபம் ஏற்படுவது சிறிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தலாம். தங்களுடைய பணிகளை பற்றிய கவலைகள் தொடரத்தான் செய்யும். நீங்க சரியான திட்டமிடலுடன் தொடர வேண்டும். அது மட்டும் இல்லாம அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு அவர்களின் முயற்சிகளுக்கான பலன் கிடைக்கும். உறவினர்கள் மூலமா சில நல்ல செய்திகளை நீங்க பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்துல இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். சில பல விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் பல விஷயங்கள் தங்களுக்கு சாதகமற்றதாகவே இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கும் மேலிடத்திற்கும் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அதனால கவனமாக இருங்க. பண விஷயத்துல நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. மாணவர்கள் பாடங்களை படிக்கிறதுல அதிக ஆர்வம் காட்டுவீங்க. மனதுல ஒரு விதமான உற்சாகம் மாணவர்களுக்கு இருக்க பெறலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பயணங்கள் செல்லக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். எதிர்பார்த்ததை விட கூடுதல் செலவும் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்துல இருந்த தொய்வு நிலை நீங்கி முன்னேற்றம் அடைவீங்க. புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. அதே போல மற்றவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்கி நன்மதிப்பை பெறுவீங்க. திடீர் செலவுகள் ஏற்படலாம். தங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த காலத்துல திடீர் கோபம், டென்ஷனும் ஏற்படலாங்க. கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. வீண் அலைச்சல், மனக்குழப்பமும் உண்டாகலாம். இருந்தாலும் நன்மை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. பணவரத்து இருக்கும். இழுபறியான காரியங்கள் ஓரளவுக்கு சாதகமா முடிய வாய்ப்புகள் இருக்கு. எதுலையுமே கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டி இருக்கலாம். வாடிக்கையாளர்களை அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா நன்மையை ஏற்படுத்தும். முக்கிய முடிவு எடுக்கும்போது தடுமாற்றம் உருவாகுங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க குறிக்கோளின்றி வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். உத்தியோகம் தொடர்பான இடமாற்றமும் உண்டாகலாம். குடும்பத்துல எதிர்பாராத திடீர் செலவுகளும் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையில விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகளிடம் பக்குவமாக நடந்து கொள்வது நன்மையை தரும். உறவினர்கள் நண்பர்கள் வருகை இருக்கும். பெண்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியை கடைபிடிக்கிறதன் மூலமா எல்லாவற்றிலையுமே அனுகூலம் உண்டாகும். டென்ஷனை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தங்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் உறவினர்களிடம் பக்குவமாக பேசுறது நல்லதுங்க. எந்த காரியத்திலையுமே சாதகமான பலன் பெற வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. பயணங்களின் போது கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த காலத்துல கூடுதலாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். தங்களது நடவடிக்கைகள் மேலிடத்திற்கு திருப்தியை தரக்கூடிய வகையில ஒருபுறம் இருக்க பெற்றாலும் மேலிடத்தின் மூலம் தங்களுக்கு சில பல பிரச்சனைகளும் அழுத்தங்களும் இருக்கத்தான் செய்யும். இது ஒரு கலவையான நேரம் அப்படிங்கிறதுனால எல்லாத்திற்குமே நீங்க தயாராக இருப்பதும், எது நடந்தாலும் அதற்கு ஏற்றவாறு நீங்க தங்களை தயார்படுத்தி கொண்டு அதற்கு ஏற்றவாறு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதையும் மனதில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதே மாதிரி மாணவர்கள் கவனத்தை சிதற விடாம பாடங்களை படிக்கிறது வெற்றிக்கு உதவுங்க. எதுலையுமே நீங்க நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். தங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது துர்க்கை அம்மனுக்கு செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமையில ராகு காலத்துல தீபம் ஏற்றி வழிபட கஷ்டங்கள் நீங்கும், போட்டி பொறாமை அகலும்.